டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் மரியாதைக்குரிய அப்துல் கலாம் அவர்களுடன் தொடர்ச்சியாக பணியாற்றியவரும் அரசியல் சமூக விஞ்ஞான ஆய்வாளருமாகிய ponraj அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சார், தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையில் எல்லா தேசிய தலைவர்களும் தமிழ்நாட்டை மையம் கொண்டிருக்கிறாங்க. நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி, modi, அமித்ஷா, rahulgandhi எல்லாரும் வராங்க. ஆனால் rahulgandhi வரும்போது மட்டும் அது ஒரு தமிழ்நாடு சென்டிமெண்ட்டாக பார்க்குது. தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் திராவிட இயக்க முன்னோடிகளை பற்றியும் rahulgandhi வியந்து பேசுகிறார். அண்ணன் தம்பின்னு ஸ்டாலின் ராகுலும் சொல்லிக்கிறாங்க. ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுது. rahulgandhiயினுடைய இந்த தமிழ் தமிழர்களுடன் தன்னை தொடர்புபடுத்தி பேசுகிற இந்த பாங்கு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் எடுபடும்னு நினைக்கிறீங்க? அவருடைய அந்த ஸ்பீச்சை நீங்கள் எப்படி கவனிக்கிறீங்க?
rahulgandhiயினுடைய ஸ்பீச் வந்து அவருடைய உள்ளத்தில் உண்மையான அன்பு வெளிப்பாடாகத்தான், அன்பின் வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா அவர் வார்த்தையில வந்து எந்த விதமான போலித்தனம் இல்லை, கள்ளத்தனம் இல்லை, எந்த விதமான ஒரு எழுதி வச்சு படிக்கல அவர். அவர் வந்து அவர் உண்மையான அன்பை வெளிப்படுத்துகிறார். எனக்கும் தமிழக மக்களுக்கும் இடையிலான உறவு இது அரசியல் உறவு அல்ல, இது குடும்ப உறவு என்று அவர் சொல்லும் போதே அவர் எந்த அளவிற்கு தமிழகத்தை தன் குடும்பமாக பார்க்கிறார் என்பது நம்மளுக்கு தெரிகிறது. எனவே அந்த ஒரு போலி பிம்பம், அதாவது வந்து அவர் தமிழ் வார்த்தையே பயன்படுத்தல, வணக்கம்னு சொல்லல, திருக்குறள் படிக்கிறேன்னு சொல்லல, திருக்குறளை நான் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு அவர் சொல்லல. ஆனால்
ஒருத்தர் குஜராத்திக்காரர் ஒருத்தர் வந்து திருக்குறள் பேசுறாரு, அவரை ஏத்துக்க மாட்டீங்க. ஒருத்தர் தமிழே பேசாம ஆங்கிலத்துல பேசுறாரு, அவரை எங்க ஆளு எங்க தம்பின்னு கொண்டாடுவீங்க, அப்படிதானே?
அதாவதுங்க, நீங்க வேஷம் போட்டு வர்ற நடிகருக்கும் உண்மையா வரக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க வந்து வேஷ்டி கட்டி சட்டை போட்டு துண்டு போட்டு வந்து இங்க தமிழ் பண்ணாதான் நீங்க தமிழர்களை விரும்புறீங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஆங்கிலத்துல தான் பேசியிருக்காங்க. இப்ப ஆங்கிலம் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பெரும்பாலான படித்த இளைஞர்களுக்கு ஆங்கிலம் தெரியும்.
பாமர மக்களுக்கு வென்றால் அது தெரியாம இருந்திருக்கலாம். பட் ஆனா பெரும்பாலான படித்த இளைஞர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆங்கிலம் புரியும். ஆனா தமிழ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு. இங்க வந்து தமிழை வந்து நாங்க வளப்படுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு தமிழுக்கு 12 கோடியும் சமஸ்கிருதத்துக்கு 800 கோடியும் நிதி அலாட் பண்ணிட்டு இங்க வந்து ஒரு போலி வேஷம் போடுவதை எல்லாம் தெரிந்து கொள் என்று நமக்கு திருவள்ளுவர் ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காரு. நம்ம திருக்குறள்ல ஏற்கனவே வந்து இவர்களை அடையாளம் கண்டுகொள் என்று நம்மளுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால வந்து நடிப்பதற்கும் உண்மையிலேயே அன்பாக பாசமாக இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. அவரு rahulgandhi சொன்னாரு, I am not coming here by liking but I am coming here by loving அப்படின்னாரு. அதாவது நான் விரும்பி இங்கு வரவில்லை, ஆனால் நான் வந்து நேசிக்கிறேன், உங்களை நேசிப்பதால் நான் இங்கு வருகிறேன் என்று சொன்னார். அப்ப விரும்புதலுக்கும் நேசிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஓட்டு வாங்க வேண்டும் என்று விரும்பி ராகுல் வரவில்லை, modi மாதிரி. எலெக்ஷன் வரும்போது மட்டும் 5 வட்டம் 6 வட்டம் ஓடி வர்றதில்லை. நீங்க சொன்னீங்க, இந்த அமித்ஷா எவ்வளவு நாள் எங்க போனாரு, இந்த நிர்மலா சீதாராமன் எவ்வளவு நாள் எங்க போனாங்க, ஸ்மிருதி இரானிக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு, நட்டாவுக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு, இது வரைக்கும் வந்திருக்காங்களா, எத்தனை வட்டம் வந்திருக்காங்க, என்னதுக்கெல்லாம் பேசியிருக்காங்க. அதாவது இவர்கள் வந்து தன் வாக்குக்காக ஓடி வருவதற்கும் உண்மையிலேயே இருக்கக்கூடிய அன்பிற்கும் வந்து ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. இதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் தான் தமிழர்கள். அதனால வந்து பாரத் ஜோடோ யாத்திரை வந்து சமூக நீதிக்கு அடித்தளமிட்ட தமிழகத்தில் கன்னியாகுமரியிலிருந்து நான் தொடங்கினேன், தொடங்கி காஷ்மீர் வரை நான் நடந்தேன் என்று அவர் சொல்லும் போதே அதனுடைய தாக்கம் என்ன என்று நமக்கு புரிகிறது. அப்ப ராகுல் காந்தியுடைய ஸ்பீச்சிலே நீங்க பாத்தீங்கன்னா இது ஐடியாலஜிக்கல் வார், இது ஒரு தத்துவ போர் என்று அவர் வந்து அனௌன்ஸ் பண்றாரு.
ஆமா.
அப்ப இப்படி தத்துவ போர் என்று அனௌன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தலைவரை சொல்லுங்க, ஈவன் காங்கிரஸ்லயே ஒருத்தர் கிடையாது எக்ஸப்ட் rahulgandhi. அந்த ராகுல் காந்திக்கு காங்கிரஸ்லயே ஒருத்தர் கிடையாது.
<laughs>
அப்ப
கார்கே ஒரு ஃபார்வர்டு திங்கர். மல்லிகார்ஜுன கார்கே ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் மாதிரி தான் இருக்கிறார் அவருடைய பேச்சுக்கெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா மல்லிகார்ஜுன கார்கேயை பத்தி நம்ம வந்து குறைச்சி எடப்பட முடியாது.
மல்லிகார்ஜுன கார்கே.
ஏன்னா அவரை தலைமை பொறுப்பு கொண்டு வந்து இன்றைக்கு அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது ராகுல் காந்தியும் சோனியா காந்தி அவர்களும் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த ஒரு ஃபார்வர்டு திங்கருக்கான அவர் உழைத்த உழைப்பிற்கான ஒரு கருப்பு காமராஜர், அதாவது கர்நாடகத்தின் காமராஜர் தான் கார்கே.
ஆமா.
அப்ப அப்படிப்பட்ட ஒரு காமராஜராக நான் கார்கேயை பார்க்கிறேன். ஆனா இந்த பார்வை இருக்கே, ஒரு சமதர்ம பார்வை, சமூக பார்வை, ஒரு சமூக நீதி பார்வை, இது வந்து ராகுல் காந்திக்கு கிடைத்திருப்பது என்பது, உருவாகி இருப்பது என்பது உண்மையிலேயே அது எவ்வளவு தூரம் அரசியலில் அவர் தேர்வு பெற்றிருக்கிறார், தேர்ச்சி பெற்றிருக்கிறார், அரசியலை புரிந்து வைத்திருக்கிறார் என்பதற்கான வெளிப்பாடுதான். அதாவது காங்கிரசுடைய மெஜாரிட்டி அவர் வந்து தெளிவா சொல்றாரு, RSS எதிர்ப்பதுதான் சமதர்ம சமூக நீதியை ஆதரிக்கப்பவர்களின் ஒரே ஒரு லட்சியம் என்று சொல்லும் பொழுதே உங்களுக்கு தெரியும், காங்கிரசிலும் ஏகப்பட்ட RSS காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகத்தான் இதிலிருந்து அந்த கிளச்சஸ்ல இருந்து விடுபட வேண்டும்.
ஆமாம்.
ஏனென்றால் RSS மயமாக இந்தியாவினுடைய அனைத்து தன்னாட்சி பெற்ற சுதந்திரம் பெற்ற அமைப்புகள், election commission, union public service commission, judicial system, அப்புறம் வந்து பியூரோகிராட்டிக்கல் சிஸ்டம், இப்படி அனைத்து மீடியா, இப்படி அனைத்து சிஸ்டத்தையும் ஒரு RSS மயப்படுத்தி விட்டார்கள் என்பதை rahulgandhi அவர்களது அந்த அந்த ஐடியாலஜிக்கல் போர் என்ற அந்த வார்த்தையின் விளைவாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே அவரிடம் ஒரு அன்பு இருக்கிறது, அவரிடம் ஒரு பாசம் இருக்கிறது, இதய சுத்தியோடு மக்களை நேசிக்கக்கூடிய உள்ளம் இருக்கிறது rahulgandhiயிடம். இதை வந்து வெளிப்படையாக கூளை கும்பிடு போடுவர் அல்ல rahulgandhi. குனிந்து குனிந்து கூளை கும்பிடு போடுவது அல்ல. இந்த குனிந்து குனிந்து கூளை கும்பிடு போடுபவர்களை நம்மெல்லாம் எப்படி பார்த்திருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். இந்த காலில் விழுந்து போறவன், தவழ்ந்து விழுந்து போடுவன், நெடுஞ்சான் கிடையா விழுகிறவன், கூளை கும்பிடு போடுறவன் நாளைக்கே நம்மளை வந்து காலை வாரி விடுவான் என்பதற்கான சிக்னல் தான் அது. அந்த மாதிரியான கூளை கும்பிடு rahulgandhiயிடம் கிடையாது. போலி வேடம் rahulgandhiயிடம் கிடையாது. அவர் சொல்றாரு, நான் யாரையுமே எனது சகோதரர் என்று இதுவரை நான் அரசியலில் சொன்னதில்லை. ஸ்டாலின் அவர்களை எனது மூத்த சகோதரர் என்று சொல்லும் பொழுது அவர் எந்த அளவிற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மேல் அவர் மேல ஒரு அன்பும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. ஏனால் அந்த அதை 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 கனெக்ட் பண்ணக்கூடிய லிங்க் வந்து அந்த ஐடியாலஜி தான். அந்த ஐடியாலஜி தான் அதை கனெக்ட் பண்ணும். அப்ப ஒரு தத்துவம் தான் ஒரு மனிதனை வந்து சிறந்தவனாக, ஒரு செயல்பாட்டு மிக்கவனாக, மக்களை நேசிப்பவனாக உருமாற்றும். பெரியார், அண்ணா, காமராஜர், கலைஞர், இப்படி அனைத்து தலைவர்களையும் மதிக்கிறார். இப்ப மதிக்கக்கூடிய பண்பு ஏற்கனவே இருந்த அனைத்து தலைவர்களையும் மதிக்கக்கூடிய பண்பு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் தான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர்களாக உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு குணநலன் modi க்கு இருக்கிறதா என்று சொன்னால் அவர் கனவை தொலைத்தவர் நேருஜி தான். எப்ப பார்த்தாலும் அவர் கனவுல வந்து இன்னமும் அவர் இறந்த 1960 64 இறந்துட்டாரு. 60 அப்ப இருந்தே இன்னமும் அவருடைய கனவை குலைப்பவர் நேருஜியா இருக்கார். அப்ப முன்னால் இருக்கக்கூடிய தலைவர்கள் எதுவுமே செய்யல, நான் வந்துதான் 2014க்கு அப்புறம் தான் இந்தியாவை நான் வந்து பெரிய லெவல்ல மாத்திட்டேன் என்று வாய் நிறக்க ஒரு bundle of lies, bundle of contradiction. அப்ப இதை சொல்லக்கூடிய அளவில் தான் நமது பிரதமர் இருக்கிறார். எனவே அந்த வகையில் பார்த்தோம் என்றால் rahulgandhi ஒரு மிக உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பண்பு மிக்க, மக்களை மதிக்கக்கூடிய, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு தலைவராக பரிணமிக்கிறார் என்றுதான் நான் அவரது பேச்சுக்களை, அவரது செயல்பாடுகளை, அவரது உணர்வுகளை நான் எடை போடுகிறேன்.
ஸோ modi அவர்கள் வந்து தமிழ், திருக்குறள், நான் உங்களை நேசிக்கிறேன், எனக்கு பிடித்த உணவு உப்புமா, இது மாதிரிலாம் சொல்லும்போது வராத ஒரு நெருக்கம் rahulgandhi இங்கிலீஷில் நான் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கிறேன்னு சொல்லும்போது வருது.
அதாவது நம்மளுக்கு பிடிக்காத உணவு உப்புமா, உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழர்களுக்கு பிடிக்காத உணவு உப்புமா, தமிழர்களுக்கு பிடித்த உணவு இட்லி தோசை, சரிங்களா? சாதம், சோறு. அப்ப அவர் பிடிக்காத உணவு உப்புமா பிடிக்குது அப்படின்னாருன்னா அவரு அதாவது ஏதோ யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, மண்டபத்துல எழுதி கொடுத்ததை கொண்டாந்து அவர் சொல்றாரு. அப்ப அந்த பிடிக்காத தனக்கு பிடித்தது உப்புமா அல்ல தோசை என்று சொல்லும் பொழுது வரக்கூடிய அந்த போலி வேஷம் தமிழர்களுக்கு எதிராக அவர் செயல்படுகிறார் என்று rahulgandhi நேற்று குறிப்பிட்டு காண்பிச்சார். இங்க வந்து தோசை பிடிக்குன்னு சொல்றீங்க, ஆனா டெல்லியில போய் உட்கார்ந்துகிட்டு தமிழுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள், தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறீர்கள். தமிழ்நாட்டில் திமுக என்ற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது என்ற ஒரு சர்வாதிகார மனப்போக்குடன் நீங்கள் செயல்படுகிறீர்கள். அதாவது காங்கிரஸ் முக்தி பாரத் என்று சொன்னார். அப்ப ஒரு ஜனநாயக நாட்டிலே இந்த கட்சியே இருக்கக்கூடாது, இந்த காங்கிரஸே இருக்கக்கூடாது என்றது என்ன விதமான மனநிலை என்று பாருங்க. அப்ப இங்க வந்து திமுகவே இருக்கக்கூடாது என்று சொல்லும் பொழுது அவர் என்ன மனநிலையில் இருக்கிறார்? திராவிட கட்சிகளே இருக்கக்கூடாது என்று இவர்கள் ஆரம்பித்தார்கள். அதிமுகவை இன்றைக்கு பாதி அழிச்சிட்டாங்க, இன்னொரு பாதி நிக்குது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கொண்டவர்கள், இவர்களிடம் எப்படி நீங்க ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியும், சர்வாதிகாரத்தை தவிர? அப்ப இது மன்னர் ஆட்சியா, இது குடியரசா? அப்ப இந்தியா குடியரசு என்ற நிலை எப்பொழுது மாறும் என்ற கேள்விக்கு பதிலாகத்தான் இந்த தேர்தல் இருக்கிறது. 2024 modi பிரதமர் ஆனால், மீண்டும் பிரதமர் ஆனால், இந்தியா குடியரசு என்ற நிலை மாறி, மக்களாட்சி என்ற நிலை மாறி, இது மன்னராட்சி என்ற ஒற்றை ஆட்சியாக, இது ரஷ்யா பிரதமர், ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் புட்டின் போல இந்த ஆட்சி மாறும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்றைக்கு நம்ம வந்து ரொம்ப இந்த தேர்தலில் நமக்கும் நமக்கான எதிர்கால சந்ததிக்குமான ஒரு மிகப்பெரிய சவாலாக இது நமக்கு இருக்கிறது. இதை முடிவு செய்யணும். குடியரசா மன்னராட்சியா முடியரசா, இதை தான் முடிவெடுக்கணும். அப்ப modi வேண்டும் என்று மக்கள் நினைத்தால் அது முடியரசுக்குத்தான் வழிவகுக்கும், மக்களாட்சி கல்ல, அது குடியரசு கல்ல என்பதை மக்கள் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும்.
நேற்று ஸ்டாலின் சொன்ன ஒரு வார்த்தையை சூசகமாக புரிந்து கொண்டு சமூக வலைதளங்களில் கொண்டாடுறாங்க. மிகப்பெரிய அளவில் லைக் வந்திருக்கு. அதை இந்தியா கூட்டணியின் எதிர்காலமே, இந்தியாவின் எதிர்காலமேங்கிற டோனில் ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும், 2019 காங்கிரஸ் கட்சியினரே பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்காத நிலையில் ராகுல் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று 2019 கலைஞர் சிலை திறப்பு விழாவில் அண்ணா அறிவாலயத்தில் வைத்து அறிவித்தார் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அன்னைக்கு. இப்போ இந்த நிலையில் இன்றும் இந்தியா கூட்டணியின் எதிர்காலம் அப்படின்னு இருக்கிறாரு.
rahulgandhi பிரதமர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இந்தியா கூட்டணி ஜெயிச்சா அவர் அல்லது கார்கே அப்படிங்கிற ஒரு நிலைக்கு மற்றவங்களுக்கும் ஒரு கண் இருந்தாலும் ஒரு ராகுலுக்கு ஒரு சிக்கல் இல்லாமல் வரும் அப்படிங்கிறத இப்பயே ஒரு ஃபீல்டை ரெடி பண்ணுற மாதிரி ஸ்டாலின் சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கிறாமா? ஏன்னா அவர் பிரதமர் rahulgandhi தாங்கிறது தான் மறைமுகமாக சொல்லியிருக்காருங்கிற மாதிரி சமூக வலைதளங்கள்ல அதை கொண்டாடிட்டு வர்றாங்க.
அதாவதுங்க, நம்ம தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை உண்மையிலேயே நம்ம வந்து இந்த விஷயத்துல வந்து அவர் ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்டவராகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா 2019ல அவர் வந்து ராகுல் தான் பிரதமர் என்று சொன்னது 2024ல் கண்டிப்பாக பலிக்கும். அதுதான் இன்னைக்கு, அதுதான் நிச்சயம். ஏன்னா அந்த ஒரு பார்வையை, அந்த ஒரு எண்ணத்தை முன்னெடுக்காவிட்டாலும் கூட அனைவருமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக ராகுல் பரிணமித்து வருகிறார். ராகுல் வந்து நான் வந்து தலைவராக தான், காங்கிரஸ் தலைவர் தான் இருப்பேன்னு சொல்லி இருக்கல. நான் வந்து எனக்கு தலைமை பொறுப்பு வேணும்னு சொல்லி போகல, எனக்கு பவர் தான் வேணும்னு சொல்லி போகல. நீங்க ஒண்ணு நல்லா பாருங்களேன், யார் மக்களிடம் செல்கிறார்களோ அந்த அவர்கள் மக்கள் அவருக்கு அந்த சக்தியை கொடுப்பார்கள். rahulgandhi மக்களை நோக்கி சென்றார். பாரத் ஜோடோ யாத்ரா என்று சென்றார், பாரத் ஜோடோ நியாய யாத்திரை என்று சென்றார். மக்களோடு மக்களாக கலந்தார், மக்களோடு மக்களாக நடந்தார். அப்ப அந்த ஒரு வார்த்தை அவரை வந்து மக்களோடு மக்களாக அவர் கலக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தார். அண்ணா சொன்னார், நீ வந்து அரசியலில் தலைவனாக வேண்டும் என்று சொன்னால் மக்களோடு இரு, மக்களோடு பழகு, மக்களோடு வாழ், மக்களோடு உறங்கு என்று சொன்னார், மக்களோடு பேசு என்று சொன்னார். அதுபோல இன்றைக்கு அந்த ஒரு எனக்கு தலைமை பதவி வேண்டாம், நீங்கள் கொடுக்கக்கூடிய தலைமை பதவி வேண்டாம், நான் மக்களோடு செல்கிறேன் என்று மக்களை நோக்கி சென்றவர் rahulgandhi. எனவே அதை புரிந்து கொண்டவர் தான் திராவிட இயக்க சிந்தனையில் வந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்ப அண்ணா சொன்ன வார்த்தையை செயல்படுத்தக்கூடிய ஒரு வடிவமாக திரு rahulgandhi இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டுதான் அவர் மக்களின் தலைவனாக அவர் பரிணமிப்பார், அவர் உயர்வார் என்ற ஒரு சிந்தனையின் வெளிப்பாடாகத்தான் 2019லயே அதை ஐடென்டிஃபை பண்ணார். பட் கால சூழ்நிலைகள் அதுக்கு சாதகமாக அமையவில்லை. இந்த 2024 அதற்கான சூழல் அமைந்து கொண்டிருக்கிறது. எனவே பாரத பிரதமராக rahulgandhi வருவார், நிலைநிறுத்தப்படுவார் என்பதற்கு நேற்று திரு தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன எதிர்காலமே இந்தியாவின் எதிர்காலமே என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தை உண்மையிலேயே அது ஒரு உண்மையான வார்த்தையாக ஜூன் 4க்கு பிறகு மாறும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
ஜூன் 4 இப்போ இன்று தமிழ்நாட்டில் வைத்து சொன்ன இந்த விஷயம் ஒரு வரலாற்றில் ரொம்ப முக்கியமாக ஜூன் 4ஆம் தேதி தெரியுங்கிறீங்க.
ஆமா, கண்டிப்பா.
நாளைக்கு அவர் பிரதமரானா, ஒருவேளை பிரதமரானா தமிழ்நாட்டில் வைத்து தான் இது முடிவு செய்யப்பட்டது, முதலமைச்சர் அறிவிச்சாரு சொல்லிக்கலாம்.
ஆமாமா, அது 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 உண்மைதான். அதுக்கான முழு முயற்சியும் எடுக்கக்கூடிய ஒரே தகுதி தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கிறது. எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த பவர் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அது வந்து நீங்க வேற யாருக்கு இந்த 40 தொகுதிகளை வென்றெடுக்க வேண்டிய சூழல் வந்து யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்கிறது. அவர் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேச்சர் வந்து அனைத்து எதிர்கட்சிகளுமே, இந்தியா கூட்டணியில் அனைத்து கட்சிகளுமே அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கக்கூடிய நிலையில் தான் இருக்கிறார்கள் என்பது நமக்கு தெளிவாக இருக்கிறது.
அப்போ rahulgandhi வருகை வேறு, அமித்ஷா வருகை வேறு. இருவருமே தேசிய தலைவர்கள் தான். ஆனால் தமிழ்நாடு ராகுலை நெருக்கமாகவும் அமித்ஷா modi வருவதை நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு பாவனையாகவும் போலியாகவும் பார்க்குறாங்க. அதனால தான் எதிர்ப்பு வருது, கூட்டம் வர மாட்டேங்குது. ராகுல் இது வரதை ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற மாதிரியான ஒரு நிலை வருது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க.
இன்னைக்கு ஒரு இந்த அமித்ஷா வந்ததை பத்தி ஒரு எனக்கு கிடைத்த தகவலை சொல்லணும். நேற்று மதுரைக்கு வந்தார் அமித்ஷா, வந்திருக்காரு. மதுரைக்கு வந்தவர் என்ன பண்ணிருக்காரு, நேற்று வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுடைய முதல் திருவிழா தொடக்கம். அப்ப வந்து மக்கள் எல்லாம் வந்து அந்த திருவிழாக்கு அந்த 4 வீதிகளையும் சுத்தி வந்து சாமியை சுத்தி வரும். அங்க வந்து ஒரே கூட்டமா இருக்கும். இது நாங்க வருடந்தோறும் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா இந்த இடத்துல அமித்ஷா அதே தெருவுல கூட்டம் வராங்க அமித்ஷாவை. ஏன் அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு கூட்டம் இருக்கும். அன்னைக்கு வந்து சாமியை பார்க்க வேண்டிய கூட்டம் இருக்கும். இது வந்து இதன் மூலமாக நம்ம வந்து பிரச்சாரம் செய்து விடலாம் என்று வந்தவர் அங்க சென்ற நமது நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் எல்லாம் சாமியை பார்க்கணும்னு இவங்க எல்லாம் போயிருக்காங்க. போனா அங்க எல்லாமே பேரிகேட் போட்டு தடுத்துட்டாங்க. என்னன்னு பார்த்தா அமித்ஷா வர்றாருட்டாங்க. சாமி வர்றதுக்கு முன்னாடி அமித்ஷா வர்றாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே காத்து கிடந்து இவர் அமித்ஷாவை பார்த்ததை விட சாமி வர்றப்ப இவர் யார் இங்க வர சொன்ன என்று சொல்லி மக்கள் வேதனைப்பட்டு அவங்க வந்து சபிச்சதுதான் அதிகம் என்று நான் கேள்விப்பட்டேன். அப்ப இவர்கள் ஏதாவது மக்களை தேடி செல்வார்களா, மக்கள் எங்க இருக்கிறார்களோ எங்கு கூடுகிறார்களோ அந்த இடத்துக்கு இவங்க போய் பிரச்சாரம் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர்கள் அந்த சாமியை கூட மதிக்காமல் செயல்படுகிறார்கள் என்பது அந்த பக்தர்களே தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய எல்லாரும் சபிச்சதுதான் அவங்களுக்கு கிடைத்த வரமாக இருக்கு. அப்ப இவர்கள் இந்த ரோட் ஷோ என்று போகும் பொழுது இதுவரை இவர்கள் செய்தது என்ன, இவர்கள் சொன்னது என்ன, இப்பொழுது இந்த எலெக்ஷனுக்கு சொல்வது என்ன, அதெல்லாம் விட்டுட்டு இவர்கள் முகத்தை பார்ப்பதற்கு இவங்க எம்ஜிஆரா, இல்ல இவங்க இந்திரா காந்தியா, இல்ல இவர் கலைஞரா, இல்ல அண்ணாவா, இவங்க எல்லாம் இவங்க முகத்தை பார்க்கறதுக்கு கூடுறதுக்கு. அதனால இவர்கள் வேடமிடுகிறார்கள் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் ரோட் ஷோ எல்லாம் வந்து மக்களிடம் எடுபடாது. ஏன்னா மக்களை தேடி செல்வதை காட்டிலும் மக்கள் இருக்கும் இடத்திற்கு சென்று அவர்களுக்கு இடைஞ்சல் தருவதைத்தான் டி நகர்ல போய் இடைஞ்சல் பண்ணாங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல திருவிழா ஸ்டார்ட் பண்ணும்பொழுது போய் இடைஞ்சல் பண்ணியிருக்காங்க. எனவே இவர்கள் யார் என்று மக்களுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது.
ஸோ இதுதான் நிலையாக இருக்கிறது, தமிழர்களின் மனநிலையாக இப்படி இருக்கிறதுன்னு நீங்கள் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
Thank you, thank you Jeeva.